ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக். ஸ்ட்ரெஸ் என்ன அது ஸ்ட்ரெஸ்? ஸோ ரொம்பலாம் காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, டிஸ்டர்ப்டாக இருக்குது, சரியா, ஏதோ தெரியல, மனசு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் பண்ண வேண்டிய சில டெக்னிக்ஸ் என்ன அப்படின்றத, ஸோ நிறைய இருக்கலாம், பட் அதில் எனக்கு தோணுன இப்போ ஒரு மூணு விஷயம் ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா deep breathing practice. So deep breathing, நல்லா ஆழமாக மூச்சை உள்வாங்கி மூச்சை வெளியே விடுறது நிறைய இடத்துல நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப சில சிக்னலில் இருப்போம், ஏதாவது பதட்டமாக கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். நான் சும்மா பேசிக்கான சில விஷயங்கள் சொல்கிறது, மேபி ஈவன் ரொம்ப சிவியராக ஏதாவது நமக்கு வந்து மனசளவில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் கூட ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி நல்லா உங்களோட மூக்கு வழியாகவே மூச்சை உள் வாங்கி மூக்கு வழியாக நல்லா டீப்பாக மூச்சை வெளியே விடுறது, லைக் this, ரொம்ப ரிலாக்ஸ்டாக. ஓகே, ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் பண்ண வேண்டியதில்லை, just breathe in breathe out. ரெண்டாவது ப்ராக்டிஸ் கிராட்டிடியூட். ஸோ நமக்கு வந்து நம்ம என்ன இப்போ ஒரு சில நேரத்தில் வந்து நமக்கு இது இல்லையே அது இல்லையே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால அதிகம் ஸ்ட்ரெஸ் ஆகலாம். நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு ஏன் இந்த மாதிரியான குவாலிட்டி இருக்குது, ஒரு வெறுப்பு ஏதாவது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சம் ரீசன் இருக்கும். ஸோ அதில் மேஜர் காரணம் வந்து இல்லாமை சார்ந்ததாக இருக்கும். ஒன்று நம்ம என்கிட்ட இல்லை, இல்லை என் லைஃப்பில் இந்த மாதிரி இல்லை, எனக்கு இது இல்லை, ஸோ அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் ஜாஸ்தி இருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நான் இருக்கிறேன், இப்போ ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கேன், இதை விட வஸ்ட்டாக எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு திங்கிங் பேட்டர்ன் அப்போதைக்கு நமக்கு வந்து சாரி ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கும். Okay, so solution in the sense ஒரு மாதிரி ரொம்ப அந்த டிஸ்டர்ப்டு மோட்லேயே இருந்துகிட்டே இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நேரம் ப்ரொலாங் ஆகாமல், ஸோ அட்லீஸ்ட் ஓகே பரவாயில்ல இந்த அளவுக்கு இருக்கும்ல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும்போது கொஞ்சம் ஃபர்தராக நம்ம அடுத்து நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்தராக வேறு ஏதாவது சேஞ்சஸ்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் நம்ம மைண்டுக்கு வந்து அலோவ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். மூணாவது, நமக்கு எது நம்ம பண்ணும்போது நம்மளை லைவ்லியாக வச்சுக்கும். ஸோ அந்த விஷயத்த பண்ணணும் இமீடியட்டாக. இப்போ எனக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறது, பட் ஸோ இதுவே வந்து முன்னாடி எனக்கு தெரியாது, பட் தொடர்ச்சியாக அந்த மாதிரி பேசுறதுன்றது லைவ்லியாக வச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஒரு வரையறதா இருக்கலாம், பாடுறதா இருக்கலாம், ஏதாவது சம் டேலண்ட்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதா இருக்கலாம், சம்திங். ஸோ அதை வந்து நீங்கள் அந்த டேயில் வந்து பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அது கொஞ்சம் அந்த லைவ்லியாக இருக்கும்போது நமக்கு நம்மளே அறியாமல் நம்ம மைண்ட்ஃபுல்னஸ், ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் நம்மளோட முழு கவனம் இருக்கும். பாஸ்ட்டை பற்றின ஒரு கவலையோ இல்லை ஃப்யூச்சர் என்ன ஆகுன்ற பயமோ, ஸோ அந்த மாதிரி விஷயம் இல்லாமல் இருக்கும். So that's very important. So இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, இல்லை மேஜராக இந்த விஷயம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். Thank you.